ராமநாதபுரம் அருகே பெரிய அக்கிரமேசி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மனுக்கு நடத்தப்பட்ட வருஷாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கங்கா யமுனா சரஸ்வதி காவேரி கோதாவரி கிருஷ்ணா சிந்துகிம் சுபதந்தம் சுபகும் சுபம் பவித்ரதாரணே ஆம்பிகாயே நமः.
ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய அக்கிரமேசி கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் வாலேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு யாக பூஜை விழாவை நயினார் கோவில் பாண்டி குருக்கள் மற்றும் சங்கர் குருக்கள் முன்னிலையில் துவங்கியது. விழாவில் சிறப்பு யாக குண்டத்தில் தீ வளர்க்கப்பட்டு சிறப்பு யாக பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதினொன்று கும்பம் உருவாக்கப்பட்டு கடம்புறப்பாடு நடைபெற்றது. ஸ்ரீவாலேஸ்வரி அம்மன், ராக்கச்சி அம்மன், இருளாயி அம்மன், வீரமாகாளி, இருளப்பசாமி, கருப்பண்ணசாமி, சோனியா, விநாயகர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு கும்பநீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் பொடி, திரவிய பொடி உள்ளிட்ட பதினொன்று வகையான அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. வருசாபிஷேக விழாவை ஆலயத்தின் தலைவர் அருணாச்சலம், செயலாளர் தங்கராஜ், பொருளாளர் பாண்டிவேல் உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்து இருந்தனர்.
ஸ்ரீ மகாகணபதி நமோ நம ஸ்வாஹா.
நாராயணாய வித்மஹே.